கெட்டுப்போன காய்கனிகள். கெட்டுப்போன காய்கனிகளில் சூம்பல்னு சொல்கிறாங்க. நுனி சுருங்கிய காய் வந்து சூம்பல். நுனி சுருங்கிய காய் எப்படி சொல்லப்படுதுன்னா சூம்பல்னு. சுருங்கிய பழம் சிவியல். சுருங்கிய பழம் சிவியல். புழு பூச்சி அரித்த காய்கனி சொத்தை. புழு பூச்சி அரித்த காய்கனி சொத்தை. சூட்டினால் பழுத்த பிஞ்சு வெம்பல். சூட்டினால் பழுத்த பிஞ்சு வெம்பல். குளுகுளுத்த பழம் அழியல். குளுகுளுத்த பழம் அழியல். குளுகுளுத்து நாறிய பழம் அழுகல். குளுகுளுத்து நாறிய பழம் அழுகல். பதறாய் போன மிளகாய் சொண்டு. பதறாய் போன மிளகாய் சொண்டு. கோட்டாங்காய் அல்லது கூகைக்காய்ன்னு சொல்கிறது கோட்டான் உட்கார்ந்ததினால் கெட்ட காய் கோட்டான்காய் அல்லது கூகைக்காய்ன்னு சொல்லப்படுது. தேரைக்காய் தேரை அமர்ந்ததினால் கெட்ட காய். அல்லிக்காய் தேரை அமர்ந்ததினால் கெட்ட தேங்காய் அல்லிக்காய்னு. ஒல்லிக்காய் தென்னையில் கெட்ட தேங்காய். தென்னை மரத்தில் இருக்கும்போது கெட்டு போன தேங்காய் வந்து ஒல்லிக்காயின்னு சொல்கிறாங்க. பழத்தோட தோல் வகைகள். தொளி மிக மெல்லியது தொளி. மிக மெல்லியது தொளி. தோல் திண்ணமானது. தோல்னா திண்ணமானது. மிக மெல்லியது தொழினா இந்த திராட்சை ஆப்பிள்லலாம் இருக்கிறது தொளி. தோல்ன்றது ஆரஞ்சில் வாழைப்பழத்தில் தான் இருக்கிறது தோல். தோடு வன்மையானது. தேங்காயில் இருக்கிற தோடு வன்மையானதுன்னா இந்த விளாம்பழத்தில் இருக்கிறது தோடு. ஓடு மிக வன்மையானதுன்னா தேங்காயில் இருக்கிறது ஓடு. குடுகை சுரையின் ஓடு. சுரைக்காயோட ஓடு குடுகை. மட்டை தேங்காய் நெற்றின் மேற்பகுதி. மட்டைனா நமக்கு தெரியும், உமினாலும் தெரியும். நெல் கம்பு முதலியவற்றின் மூடிய பகுதி. கொம்மை வரகு கேழ்வரகு முதலியவற்றின் உமி தான் கொம்மை. மணி வகைகள். தானியங்களுக்கு வழங்கும் சொற்கள். கூலம் நெல் புல் கம்பு முதலிய தானியங்களுக்கு கூலம்னு பேர். பயறு வகைகள் அவரை உளுந்து துவரை இதெல்லாம் வந்து பயறு வகைகள். கடலை வேர்க்கடலை கொண்டைக்கடலைலாம் கடலை வகைகள். விதை கத்திரி விதை மிளகாய் விதையெல்லாம் விதைன்னு சொல்கிறாங்க. காழ் அப்படின்னா புளி காஞ்சிரைன்ற நச்சு மரத்தோடதெல்லாம் காழ்னு சொல்கிறாங்க. முத்து வேப்ப முத்து ஆமணக்கு முத்துலாம் வேப்பங்கொட்டை ஆமணக்கு கொட்டையெல்லாம் முத்துன்னு சொல்கிறாங்க. மா பனைன்னா கொட்டைன்னு சொல்கிறாங்க. தேங்காய் தென்னையின் வித்து தேங்காய். முதிரை அவரை துவரையெல்லாம் முதிரைன்னு சொல்கிறாங்க. இளம் பயிர் வகைகள். தாவரத்தின் இளம் பருவத்திற்கான சொற்கள். நாற்று நெல் கத்திரி முதலியவற்றின் இளநிலை நாற்று. நெல் கத்திரி முதலியவற்றின் இளநிலை நாற்று. குருத்து வாழையின் நிலை வந்து குருத்து. வாழையின் இளநிலை குருத்து. பிள்ளை தென்னையின் இளநிலை பிள்ளை தென்னம்பிள்ளை. குட்டி விளாவின் இளநிலை குட்டின்னு சொல்கிறாங்க. மடலி விடலின் பனையின் இளநிலை மடலி விடலி.
வடலி. பைங்கூழ். பைங்கூழ்ன்றது நெல், சோளம் முதலியவற்றின் பசும்பயிர் பைங்கூழ். கோதுமை சம்பா, குண்டு, வார்கோதுமைன்ற கோதுமையிலேயே இத்தனை வகைகள் இருக்குது. நெல்லில் செந்நெல், வெண்ணெல், கார்நெல், சம்பா. கார்நெல், சம்பா, மட்டை, காருன்றது நிறைய நெல் வகைகள் இருக்குது. சம்பாவில் மட்டும் ஆவிரை சம்பா, ஆனைக்கொம்பன் சம்பா, குண்டு சம்பா, குதிரைவாலி சம்பா, சிறுமணி சம்பா, ஜீரக சம்பா முதலிய 60 வகைகள் சம்பாவில் மட்டும் இருக்குது. வரகு, காடைக்கண்ணி, குதிரைவாலி சிறு கூலங்கள் தமிழ்நாட்டிலன்றி வேறெங்கும் விளைவதில்லை. இந்த மாதிரி வரகு, காடைக்கண்ணி, குதிரைவாலி சிறு கூலங்கள் வந்து தமிழ்நாட்டில் தவிர்த்து வேறு எங்கேயும் விளையிறது கிடையாது. தமிழ்நாட்டில் கூட தென்னாட்டிலேயே விளைகின்றன. தென்பகுதியில் தான் கிடைக்குது. இந்த மாதிரி தானியங்கள் தென்னாட்டில் தான் விளைகிறது. உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் மாநாடு மலேசியா தான். உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு வந்து மலேசியா. மாநாட்டுக்குரிய மொழி முதல் மொழி எதுன்னு கேட்டால் தமிழ் மொழி தான். இதை நம்மளுக்கு இந்த தகவலை கொடுத்தது பன்மொழி புலவர் க. அப்பாதுரையார். தமிழ் திரு ரா. இளங்குமரனார். இவரை பற்றி வந்து 8th புக்லையும் வந்திருக்குது. திருச்சிராப்பள்ளி அருகில் அமைந்துள்ள அல்லூர்ன்ற ஊரில் திருவள்ளுவர் தவச்சாலை ஒன்றை அமைத்தவர். பாவாணர் நூலகம் ஒன்றை உருவாக்கியவர். தமிழகம் முழுவதும் திருக்குறள் சொற்பொழிவு வழங்கியவர். தமிழ் வழி திருமணங்களை நடத்தியவர். திருவிக்கா போல இமைகளை மூடி எழுதும் ஆற்றல் கொண்டவர் தமிழ் திரு இளங்குமரனார். இறுதி வரை இவ்வாறே எழுதி தமிழுக்கு தனிப்பெரும் புகழையும் நல்கியவர். இலக்கண வரலாறு, தமிழ் இசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், பாவாணர் வரலாறு, குண்டலகேசி உரை, யாப்பருங்கலம் உரை, புறத்திரட்டு உரை, திருக்குறள் தமிழ் மரபுரை, காக்கைபாடினிய உரை, தேவநேயம் முதலிய இவர்தம் தமிழ்ப் பணியை தரமுயர்த்திய நல்முத்துக்கள். பாவாணர் தமிழ்ச் சொல்வளம் வித்து வகை. தமிழ் சொல்வளத்தில் வித்து வகை, வேர் வகை, அரித்தாள் வகை, காய்ந்த இலை, இலைக்காம்பு, பூமடல், அரும்பு, பூக்காம்பு, இதழ் வகை, காய் வகை, கனி வகை, உள்ளிட்டு வகை, தாவர கழிவு வகை, விதை தோல் வகை, பதர் வகை, கொடி வகை, மர வகை, கம்பு வகை, காய்ந்த பயிர் வகை, வெட்டிய விறகு துண்டு, மரப்பட்டை வகை, பயிர் செறிவு வகை, நிலத்தின் தொகுப்பு வகை, செய்வகை, நிலவகை, நன்செய் வகை, வேலி வகை, காட்டு வகை ஆகிய எல்லாத்தோட வகைகளையும் இந்த தமிழ் சொல்வளத்தில் அவர் சொல்லியிருக்காரு. மொழி ஞாயிறு தேவநேய பாவாணரின் சொல்லாய்வு கட்டுரை நூலில் தமிழ் சொல்வளம்ன்றது இடம்பெற்றிருக்குது. சொல்லாய்வு கட்டுரையில் தான் இந்த தமிழ் சொல்வளம் இடம்பெற்றிருக்குது.
தேவநேய பாவாணர், இது வந்து தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியத்தில் இருக்கிற இவரை பற்றிய செய்திகள். 1902 டு 1981 வரைக்கும் இருந்திருக்காரு. தனித்தமிழ் இயக்கத்தை சேர்ந்தவர். தனி தமிழ் இயக்கத்தை சேர்ந்தவர் தேவநேய பாவாணர். 79 வயது வரைக்கும் இருந்திருக்காரு. ஆழமான சொல்லாராய்ச்சி உடையவர். தமிழிலே உலக மொழிகள் தாய்மொழி என்ற கொள்கை உடையவர். உலக மொழிகள் எல்லாத்துக்குமே தாய்மொழி தமிழ்தான்ற கொள்கை உண்டு. செந்தமிழ் சொற்பிறப்பியல், அகரமுதலி எழுதியவர். பல பகுதிகளாக அது வெளிவந்தது. தமிழ் வரலாறு, தமிழர் வரலாறு, தமிழ் இலக்கிய வரலாறு, தமிழர் திருமணம், மொழி வரலாறு, முதல் தாய்மொழி, ஒப்பியன் மொழி நூல், பழந்தமிழாட்சி போன்ற நூல்களை எழுதியிருக்காரு. தமிழ்நாடு அரசு சென்னை அண்ணா சாலையில் உள்ள தலைமை நூலகத்திற்கு தேவநேய பாவாணர் நூலகம் என பெயர் வைத்து சிறப்பித்துள்ளது.